கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவை முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ்மாமலையூறும் செங்கல்வராயா சமரா கூறிவாள் சண்முகதரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான்னைபாட என தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனை பழினேன் அடினேன் பரவசமா அடினேன் அடினேன் போதியில் நனிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக சொன்னமும் எத்தமதாக வேளாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் வாழ்கரவணாய நம वार्का